Gobi அருகே இளைஞர் ஒருவர் பெற்றோர் சம்மதத்துடன் திருநங்கையை காதலித்து கரம் பிடித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்தைச் சேர்ந்தவர் சரவணகுமார். முப்பத்தி இரண்டு வயதான இவர் தனியாக டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம் ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் அதே நிறுவனத்தில் பணிபுரியும் மணியூரைச் சேர்ந்த முப்பது வயது திருநங்கை சரோவுடன் நெருங்கி பழகினார். ஒரு கட்டத்தில் சரவணகுமாருக்கும் சரோவுக்கும் இடையே காதல் உண்டானதை தொடர்ந்து இவர்களின் காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரியவந்தது. பொதுவாகவே தனது பிள்ளைகள் காதலிப்பதாக கூறினால் பெற்றோர் சிவப்பு கொடி காட்டி தடை விதிப்பதோடு இரு தரப்பினரும் கத்தியால் சண்டையிடுவதுதான் வழக்கம். ஆனால் காதல் என்றால் முகம் சுளிக்கும் பெற்றோருக்கு எல்லாம் முன்னுதாரணமாக இருக்கும் வகையில் தனது மகன் திருநங்கையை காதலித்ததை எதிர்த்து எதிரணியுடன் கத்தி சண்டை எதுவும் போடாமல் அவர்களுக்கு திருமணம் செய்து வைக்க முன்வந்தனர் இருவரது பெற்றோர்களும். இதையடுத்து இரு வீட்டார் சம்மதத்தின்படி கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள மனிதம் சட்ட உதவி மையம் பெரியார் சுயமரியாதை திருமண நிலையத்தில் சரவணகுமாருக்கும் திருநங்கை சரோவுக்கும் திருமணம் இனிதே நடந்து முடிந்தது. ஆணாக பிறந்தாலும் பெண்மையை உணர்ந்த திருநங்கை சரோ மணமகளாய் நின்று வெட்கத்தில் தலைகுனிந்து லட்சணமாய் நிற்க அவரது கழுத்தில் மாலையிட்ட சரவணகுமார் மனைவியாக ஏற்றுக்கொண்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சி அமைத்ததற்கு பிறகு சட்டப்படி செல்லுபடியாகக்கூடிய முறையில் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் விரும்பிய முறைப்படி சுயமரியாதை முறையில் திருமணம் நடத்தி கொள்வதற்கு இங்கே வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இப்படிப்பட்ட சுயமரியாதை திருமண முறை சட்டப்படியான அங்கீகாரத்தை இதுவரை பெறவில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெருமை தமிழ்நாட்டிற்கு மட்டும் திராவிட இயக்கத்தால் சாத்தியமாகி இருக்கிறது.